Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back R K Home Recipes. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெயிலுக்கு இதமாகவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற மாதிரி ட்ரெடிஷ்னலான நீர் மோர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை Masala Buttermilk னு சொல்லுவாங்க. இந்த நீர் மோரை நம்ம வீடியோவில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீர் மோர் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஐம்பது எம்எல் தயிர் எடுத்துக்கோங்க. இந்த தயிர் நம்ம வீட்டிலே உர ஊற்றி பண்ணது. உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கிக்கோங்க. இந்த தயிர் கூட ஃபைனாக சாப் பண்ண இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலையை பொடிசு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இந்த மோருக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு விஸ்கை வச்சு கெட்டி இல்லாமல் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இது கெட்டி கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தண்ணி சேர்க்குறப்ப திரள் திரளாக வந்துடும். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஐம்பது எம்எல் தயிர் சேர்த்துருக்கோம். இதுக்கு ஐநூறு எம்எல் குறையாமல் தண்ணி சேர்க்கணும். அப்புறம் தான் இந்த நீர் மோர் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஐநூறு எம்எல் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தான் இதுக்கு முக்கியமான ஒன்று ஆட் பண்ணணும். அது வேறு ஒன்றும் இல்லை, அதை தாளித்து கொட்டணும். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சோடனே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரணும், அதுக்காக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து நீர் மோர் மேலே கொட்டி விட்ருங்க.
இதில் கொட்டி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நாலு மணி நேரம் நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஊறட்டும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா வெளியவே இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு. நம்மளுக்கு ஒரு சூப்பரான நீர் மோர் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே குடிக்கணும்னா குடிக்கலாம், இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு ப்ளைனாக குடிக்கணும்னாலும் குடிச்சிக்கலாம். எனக்கு இப்படியே இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அதனால் நான் இப்படியே ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய, நல்ல எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நீர்மோர் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்த்தோம். இது எப்படி இருந்துச்சு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஃபோட்டோவை சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். RK Home Recipes க்கு Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எல்லோரும் மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். அடிக்கடி கையை நல்லா சானிடைஸ் பண்ணுங்கள். சேஃபாக இருங்க, ஜாலியாக சமைங்க, டேஸ்ட்டாக சாப்பிடுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல recipe யோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Kavitha Rajkumar. Thank you for watching.